ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Rahul Gandhi பயன்படுத்திய அந்த வார்த்தை
Is that the election system in India is already dead.
Rahul காந்தியினுடைய இந்த குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மையானது?
நீங்க வாக்காளர்களை மராட்டியத்துல போட்டீங்க, மராட்டியத்துல என்ரோல் பண்ணீங்களே 71 லட்சம் பேர், யார் அவங்களா? அரசு ஊழியர்கள்லாம் உட்காந்து தேர்தல் இது வாக்காளர்களை சேர்க்கறாங்க. ஒருத்தரும் 100 பேர் சேர்க்கணும், இல்லாட்டி அரசு வேலை எதுவும் ஒன்று தூக்கிடுவான் அப்படின்னு ஒரு அதிகாரி சொல்றான். எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்குது.
Rajnath singh என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த ஆதாரத்தை வெளியிடுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஒருவேளை Rahul Gandhi வந்து Rajnath singh அவர்கள், Rajnath singh பாதுகாப்புத்துறை
யார் சொன்னது வெளியிடுங்கன்னு? யாரு? Rajnath singh யாரு? நீ ஏன் அதுக்கு வர?
தமிழ்நாட்டிலே அந்த முறைகேடு நடந்திருக்கா?
நடந்துகிட்டே தான் இருக்குது. அதான் இப்ப கடைசியா போலானதை விட 7.54% போட்டு வந்து ஓட்டு ஹைக் பண்ணப்பட்டது இங்க. அதுலதான் பாரதிய ஜனதா நாங்க 11.34 11.34 48 லட்சம் ஓட்டு சொல்றாங்க.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
அதிகாரத்துல இருக்கிறவன் தகுடு தத்தம் பண்ணுவான். அதுக்காக தான் தேர்தல் ஆணையன்றது சட்டபூர்வமான ஒரு அமைப்பை கொண்டாங்க. பக்கா திருடன்க இவங்க. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எந்த கள்ளத்தனத்துல வேணாலும் ஈடுபடுவாங்க. எனக்கு தேர்தல் ஆணையம் ஏன் இப்படி போச்சுன்றது தான் கேள்வி. 2019 தேர்தலில் 12 கோடி 70 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து அவருடைய நாலேஜ் எல்லாம் நீக்கப்பட்டாங்க.
Rahul காந்தியோட குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. கடந்த மகாராஷ்டிரா தேர்தலிலேயே நீங்க இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஆங்கில நாளிதழுக்கு நீங்க வந்து எழுதிருந்தீங்க. அப்பவே நாங்க Rahul காந்தியை கூப்பிட்டோம், அப்போ அவர் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி.
Rahul Gandhi ஒரு கவுண்டரா ஒன்று கேட்டாரு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த சனிக்கிழமை அன்று எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi அவர்கள் பேசிய அந்த பேச்சு அதுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. குறிப்பா Rahul Gandhi பயன்படுத்திய அந்த வார்த்தை election system in India already death அப்படின்றது, அதே மாதிரி institution of election commission does not exist அப்படின்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது இந்தியாவினுடைய அந்த ஜனநாயகத்துக்கே கேள்விக்குறி ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. Rahul காந்தியினுடைய இந்த குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மையானது சார்?
ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம் அப்படின்றது வந்துட்டு எதன் அடிப்படையில் அப்படின்றத முதல்ல பாருங்க. நம்முடைய தேர்தல் ஜனநாயகம். நம்மளுடைய ஜனநாயகம் என்னன்னா பீப்புள்ஸ் டெமோக்ரஸி. அந்த பீப்புள் டெமோக்ரஸின்றது எப்படி வருதுன்னா, மக்கள் தங்களுடைய வாக்குரிமையின் மூலம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசை வைத்துக்கொண்டு நாம் எதை சாதிக்க வேண்டுமோ அதை சாதிக்க போகிறோம். ஒரு சோசலிச மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசை நம்ம அதுக்கான முயற்சி தான், கண்டினியூஸான முயற்சி தான் இது. அதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது, பிரியாம்பிள் சொல்லுது. அப்போ வாக்குரிமை அப்படின்றது என்னது?
இந்த வாக்குரிமை வந்துட்டு இந்த நாடு விடுதலை போராட்டத்தின் மூலம் நமது நாட்டு மக்கள் பெற்றது, நமது அரசை நாம் தீர்மானிக்கக்கூடிய வாக்குரிமை. இதை சொன்னது மகாத்மா காந்தி. புரியுதுங்களா? அப்போ அந்த வாக்குரிமை வந்துட்டு சரியா இந்த நாட்டில் வெளிப்படைத்தன்மையோடு மதிக்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எடுது. நீங்க காசு கொடுக்குற ஒரு தேர்தல் அரசியல் கட்சிகளை நீங்க திட்டுறீங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்களை கண்டிக்கிறீங்க. ஆனா இந்த தேர்தலில் பதிவாகக்கூடிய வாக்குகளை பதிவு செய்யவும், வாக்காளர்களை பதிவு செய்யவும், வாக்கை பதிவு செய்யவும், பதிவு செய்த வாக்குகளை சரியாக பதிவாகிறதா என்று பார்க்கவும், அது பதிவானபடி அதை எண்ணவும் கூடிய ஒரு தேர்தல் ஆணையம் நேர்மையா இருக்கணுமா இருக்கக்கூடாது?
நேர்மையா தான் இருக்கும்.
ரைட்டுங்களா? அப்ப இந்த இன்ஸ்டிடியூஷன் என்ன செய்யுதுன்றதை நீங்க பாருங்க. எஸ்பெஷலி இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சொல்லக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் வந்ததுக்கு பிறகு அது என்ன செய்யுதுன்னு பாருங்க. இப்போ நீங்களும் வாக்களிக்கிறீங்க, நானும் வாக்களிக்கிறேன். போய் ஒரு பொத்தானை ப்ரெஸ் பண்றோம். எந்த வேட்பாளருக்கு வேணுமோ அந்த வேட்பாளருடைய சின்னத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பொத்தானை ப்ரெஸ் பண்றோம். அந்த வாக்கு அந்த வேட்பாளர் கணக்குக்கு போய் சேருதுன்றது உங்ககிட்ட என்ன அத்தாட்சி இருக்கு?
இப்போதான் விவிபேட்னு ஒன்று கொண்டு வந்தாங்களே,
ஏங்க விவிபேடு கொண்டாந்துட்டாங்க. அப்போ அந்த விவிபேடு கொண்டாந்த போது என்ன நீங்க அஷூரன்ஸ் கொடுத்தீங்க இந்திய உச்சநீதிமன்றத்தில்? அதை எண்ணி ஒப்பிட்டு முடிவு அறிவிப்பீங்கன்னு தானே? அதை எண்ணி முடிவு அறிவிக்கிறீங்களா? ஏன் முடியாதுன்னு சொல்லிட்டு பின்வாங்குச்சு தேர்தல் ஆணையம்?
இல்லை 100% வாய்ப்பு இருக்கா சார்?
ஏன் 100% எண்றதுக்கு வாய்ப்பு இல்லை? இந்த நாடு வாக்குச்சீட்டை என்ன நாடு தானே, அது பெருசு, இது சின்னது. இதை எண்ணி முடிவு அறிவிக்க முடியாதா? முடியும். ஏன்னா இந்த தகடு தத்தம் இவங்க பண்றாங்களே அது வெளிப்பட்டுறோன்றதுக்காக செய்யலை. 2013 அத்வானி போட்ட வழக்கு இவிஎம்க்கு எதிராக பாஜக தலைவர் LK Advani போட்ட வழக்கில் இந்திய உச்ச நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்குறுதி, நாங்கள் இந்த voter verifiable paper audit trail என்கின்ற விவிபேட் ஒப்புகை சீட்டை எண்ணி ஒப்பிட்டு முடிவை அறிவிப்போம்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? சொல்லிட்டு 2019 தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க, அதெல்லாம் எண்ணி முடிவு அறிவிச்சோம்னா 6 மாசம் ஆகும், 3 மாசம் ஆகும்.
திரும்ப பின்னோக்கி போற மாதிரி தானே சார் இருக்கு. திரும்ப வாக்குச்சீட்டு முறைக்கே போற மாதிரி தான் இருக்கு ரெண்டுமே.
ஒரு சீட்டுனால நீங்க பின்னோக்கிலாம் போயிட மாட்டீங்க. அப்படி பின்னோக்கி போறதா இருந்தா அமெரிக்கா பின்னோக்கி போயிருக்கணும், இந்தியா முன்னேறிய நாடா இருந்திருக்கணும். ஜப்பான் பின்னோக்கி போயிருக்கணும், நம்ம முன்னேறிய நாடா இருந்திருக்கணும். மேற்கத்திய நாடுகள் எல்லாம் பின்தங்கிய நாடா இருக்கணும், நம்ம முன்னேறிய நாடா இருக்கணும். ஒரு சீட்ல எல்லாம் ஒன்றும் ஆயிடாது. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்குச்சீட்டை வைக்கிறாங்க. வாக்குச்சீட்டோட நிறுத்திக்கல. நீங்க போயிட்டு அந்த முத்திரை பதிக்கிறீங்கல்ல அந்த வாக்குச்சீட்டில், அதை அப்படியே ஒரு கேமரா பதிவு பண்றாங்க. உங்களுக்கெல்லாம் போன முறை ட்ரம்ப் தோத்த போது அடுத்த ஒரு வழக்கு தெரியும், 4 மாநிலங்களில் நான் தோற்கடிக்கப்பட்டேன்.
வாக்குகள் வேற மாதிரி எண்ணப்பட்டன அப்படின்னு சொன்ன உடனே அந்தந்த ப்ராவின்சியல் அந்தந்த மாநிலங்களுடைய கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி முன்னாடி வாக்குகள் மறு எண்ணிக்கை செய்யப்பட்டன. அப்போ எப்படி எண்ணாங்க அப்படின்னம்னா, இதையும் காட்டுவாங்க, அதே நேரத்தில் அந்த கம்ப்யூட்டரில் வந்துட்டு இந்த கேமராவில் பதிவான அந்த பதிவையும் காட்டுவாங்க. அதுலேயும் நம்பர் இருக்கும், இதுலேயும் நம்பர் இருக்கும், சீரியல் நம்பர் இருக்கும். பதிவு பண்ணி தான் you lost the poles அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ட்ரம்ப் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அடுத்த ஒரு குடியரசுத் தலைவராக பதவியேற்க முடிஞ்சிச்சு. ஏன் அந்த நாடு அதை செய்யுது? இன்னைக்கு ட்ரம்ப் என்ன சொல்றாரு? இதை வச்சுக்கிட்டு நீ ஹேக் பண்ணலாம், இதை வச்சுக்கிட்டு எல்லா ஃபோர்ஜரியும் பண்ணலாம். எலன் மஸ்க் என்ன சொல்றாரு? அதே தான் சொல்றாரு. அப்புறம் கபாட் அவங்க என்ன, துளசி கபாட் அவங்க என்ன சொல்றாங்க? அதே தான் சொல்றாங்க. ஜப்பான்ல போயிட்டு கேட்டாரு சுப்பிரமணியம் சுவாமி, அவங்க என்ன சொல்றாங்க? Don't you know this can be hacked, are you mad அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. இப்படி உலகம் ஃபுல்லா ஒரு மேட்னஸ்ன்னு சொல்லக்கூடியதை நீ ஏன் அதை பயன்படுத்துற? பயன்படுத்துறத கூட நாங்கள் எதிர்க்கல, நீ ஏன் அதை விவிபேடை வச்சு பயன்படுத்தலை அப்படின்றது தான். அப்போ விவிபேடையும் காட்டாம நீ எல்லாத்தையும் செய்யற. அப்போ இதுக்கு பேரு ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷனா? ஒரு தேர்தல் அப்படின்னு ஒரு ஜனநாயகத்துல வெளிப்படைத்தன்மையா இருக்கும். ஒரு டெண்டர் விடுறீங்க அப்படின்னா டெண்டர்ல இதெல்லாம் கண்டிஷன் சொல்லி ஒரு டெண்டர் தேதி குறிப்பிட்டு அதுக்குள்ள நீ இஎம்டியை கட்டி அதுல நீ உன்னுடைய புள்ளியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றோம், ஒப்பந்த புள்ளியை கொடுக்கணும்னு சொல்றோம். எதுக்கு? வெளிப்படைத்தன்மைக்காக. எல்லாமே வந்துட்டு கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கணும். அப்படிதானே இருந்தது வாக்குச்சீட்டு. நான் போட்ட வாக்கை என்ற இடத்துல அடையாளப்படுத்தலாம், ஏன்னா சீரியல் நம்பர் இருக்கு, அதனுடைய கவுண்டர் ஃபீட்ல என்னோட சைன் இருக்குது. இங்க என்ன இருக்குது? இந்த கையில இருக்கிற அந்த முத்திரை தான் இருக்குது. அதோட முடிஞ்சு போச்சு.
ஆனா சார், இந்திரா காந்தி காலகட்டத்திலயுமே இந்த இங்கு வந்து ரஷ்யாவில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது, அதுலயுமே சில குளறுபடிகள் நடக்குதுன்னு அப்பவும் அந்த குற்றச்சாட்டு இருந்தது இல்லையா?
குற்றச்சாட்டு எல்லா காலத்திலையும் இருக்கலாம். நிரூபிக்கப்பட்டதை நாங்கள் நிரூபிக்கிறோம். அந்த மாதிரி நாங்கள் நிரூபிச்சிங்களா? நான் நிரூபிக்கிறேன்ல, நான் நிரூபிச்சு ஒரு புத்தகம் போட்டிருக்கேன்ல. நீங்க ஐயநாதனை பேட்டி காண்றீங்க. அது முதல்ல வாக்கியந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சின்னு 2019 புத்தகம் வெளியிட்டு நான் அதில் கொடுத்துருக்கிற எவிடன்சஸ் எல்லாம் நீங்க இல்லைன்னு இந்த தேர்தல் ஆணையம் மறுக்கட்டும். நான் இது வரைக்கும் 100, 150, 200 வீடியோ பேசிட்டேன். எதுக்காச்சும் நான் எழுப்புற கேள்விக்கு பதில் சொல்லட்டும். இல்லை சிட்டிசன்ஸ் கமிஷன் ஃபார் எலெக்ஷன் ஐயா எம்ஜி தேவசகாயம், அந்த அமைப்பினுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா மதன் பி லோகூர், உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவர், ஒரு வழக்கு போட்டிருக்குன்னு சொல்லட்டும். என்ன கேட்கிறார் Rahul Gandhi? நீங்க வாக்காளர்களை மராட்டியத்தில் போட்டீங்க, மராட்டியத்தில் என்ரோல் பண்ணீங்களே 71 லட்சம் பேர், யார் அவங்களா? 49 லட்சம் பேர் டிலீட் பண்ணீங்களே, யார் அவங்களா?
சார், 71 லட்சம் அப்படின்னு ஒரு நம்பர் சொல்றாரு சார் Rahul Gandhi. அந்த 71 லட்சம் வந்து யாரு வெளிமாநிலத்திலிருந்து யாராவது கொண்டு வர முடியுமா?
ஆமா, அதனால தான் அந்த டீட்டெயில் அவர் கேட்கிறாரு. நீ என்கிட்ட எவிடன்சஸ் கொடுக்க மாட்டேங்கிற, என்ன வந்துட்டு சார்ஜஸ் நிரூபினா நான் எப்படி நிரூபிப்பேன்? எனக்கு தெரியும் நீ வெளி மாநிலத்தினுடைய அந்த இது ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு இங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்கன்ட்டு. இப்ப நடக்குது இதுல பீகார்ல, புரியுதுங்களா? அஜித் அஹூஜா அப்படின்றவர் வந்துட்டு பண்ணியிருக்காரு. அப்படியே நேரம் அந்த படத்தையே எடுத்திருக்கிறாரு. அரசு ஊழியர்கள்லாம் உட்காந்து தேர்தல் எது வாக்காளர்களை சேர்க்கறாங்க. ஒருத்தரும் 100 பேர் சேர்க்கணும், இல்லாட்டி அரசு வேலை எதுவும் ஒன்று தூக்கிடுவான் அப்படின்னு ஒரு அதிகாரி சொல்றான். எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்குது. எல்லாத்தையும் நாங்களும் தானே போட்டோம். ஏன் வழக்கு போட வேண்டியதானே தேர்தல் ஆணையம்? நாங்கள் ரூஸ்டர்ல பேசி போட்டோம்ல, ஏன் இதெல்லாம் நடக்குது? அதான் இதுக்கு
ஆனா சார், இப்போ இந்த தேர்தல் முறைகேடுன்றது இப்போ 2014க்கு அப்புறம் தான் நடந்தது. ஏன்னா Rahul Gandhi சொல்றாரு 2014க்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து தவறாவே நடக்குது, சம்திங் ராங் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
இல்லை. அவருக்கு அப்பதான் தெரியும். 99 தேர்தலே நடந்திருக்குது. முதல் கேஸ் இவிஎம்க்கு எதிராக போட்டது சுப்பிரமணியன் சாமி தான். 98ல அவர் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர். 99ல அவர் தோற்கடிக்கப்படுறாரு, டெபாசிட் எடுக்கிறாரு. அப்ப பல பூத்துல வந்துட்டு அவருக்கு ஒரு ஓட்டு கூட விடலை. அவர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. அந்த வழக்குல என்ன தெரியுமா சாரம் சொன்ன அப்படின்னா, பல பூத்துல எனக்கு ஏஜென்ட் இருக்காங்க, எனக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க, ஆனா ஒரு ஓட்டு கூட பதிவாகல. எப்படி? வழக்கில் அவரே வாதிடுறாரு டெல்லி உயர்நீதிமன்றத்தில். நீதிபதி கேட்கிறாரு, இது நீ தேர்தல் ஆணையத்தை கேட்டியா? ஆ கேட்டேன். எப்படி கேட்டேன்? எழுத்து பூர்வமாக கேட்டேன். என்ன பதில் சொன்னாங்க? ஒரு பதிலும் சொல்லலை. தேர்தல் ஆணையம் ஒரு பதிலும் சொல்லலை. யாருடைய சொத்து அது? தேர்தல் ஆணைய சொத்து. அதன் மீது கேள்வி எழுப்புறாரு சுப்பிரமணிய சாமி, பதிலும் சொல்ல. அப்புறம் தான் அவர் கேஸ் போடுறாரு, உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் தான் அத்வானியும் போறாரு. அப்படி ஒன்று புரிஞ்சுக்கங்க, இது Rahul Gandhi கிளப்பி விட்டது இல்லை, இது ஆரம்பத்திலிருந்தே இருக்கு. 2019 தேர்தலில் 22 லட்சம் ஓட்டு வாங்குச்சு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரனுடைய கட்சி. கிட்டத்தட்ட 1900 பூத்துல அதுக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? எப்படி அது? அங்க பூத் இருக்கிறான், பூத் ஏஜென்ட் இருக்கிறான், பூத் ஏஜென்ட்டுங்களுக்கு ஃபேமிலிலாம் இருக்குது,
இப்ப தமிழ்நாட்டிலே அந்த முறைகேடு நடந்திருக்கா?
நடந்துகிட்டே தான் இருக்குது. அதான் இப்ப கடைசியா விவாதத்துல வந்துட்டு எம்ஜி தேவசகாயம் சொன்னாரு, போலானதை விட 7.54% போட்டு வந்துட்டு ஓட்டு ஹைக் பண்ணப்பட்டது இங்க. அதுலதான் பாரதிய ஜனதா நாங்க 11.34 11.34 48 லட்சம் ஓட்டு சொல்றாங்க. உண்மையில அவங்க வாங்கினது 21 லட்சம் ஓட்டு தான் அப்படின்னு அவர் சொன்னாரு. அவர் அப்பவே சொன்னாரு, கேஸ் போடுங்க, நான் நிரூபிக்கிறேன், ஏன்னா இதெல்லாம் நான் சொல்லி தேர்தல் ஆணையத்தை லெட்டரே போட்டிருக்கிறேனே அப்படி சொன்னாரு. அது நடக்காத இடமே கிடையாது. செலக்டிவா நீங்க பண்ணலாம். அதான் அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, ஐயா எம்ஜி தேவசகாயம் சொன்னார் ஒரு வார்த்தை. என்ன அப்படின்னா, it is no more hacking but the EVM has been weaponised அப்படின்ட்டாரு. They can use it at will. எங்க எதை செய்யணுன்றதை அவங்க செஞ்சுட்டு போகலாம். ஏன் எல்லா இடத்துலையும் அவங்க செய்யக்கூடாது? செய்ய மாட்டாங்க. திருடன் செலக்டிவா ஒரு வீட்டில் தான் திருடுவான். ஒரு வீட்டில் திருடினதை வச்சு அந்த திருடன் திருடன் சொல்லிட்டீங்களா நீங்க? எங்க வீட்டுல எல்லாம் திருடவே இல்லையே, நாங்க எப்படி ஒத்துக்கிறது அப்படின்னா? ஏன்னா தெருவில் இருக்கிற 60 வீட்லயுமா திருடுவான்.
அவன் குறி வைப்பான், கண்ணங்கோல் வைப்பான், திருடுவான், அப்படிதானே? அதே தான் தேர்தல் ஆணையம் பாஜக வந்து தேர்தல் ஆணையத்தை வச்சு செய்யுது.
இது எல்லா இடத்துலயும் செய்ய முடியலனாலும் உத்தரப்பிரதேசத்துல செஞ்சிருக்க முடியும்ல.
செஞ்சாங்களே,
ஆனா வெறும் 30 தொகுதிகள் தான் ஜெயிச்சாங்க பாஜக.
ஜெயிச்சாங்கன்னா அதையும் தாண்டி விழுந்த ஓட்டு அங்க, அதை புரிஞ்சுக்கங்க. செய்யாமலாம் இல்ல, செஞ்சாங்க. அதையும் தாண்டி விழுந்த ஓட்டு RSS இழுத்து விட்டது. அதான் நடந்துச்சு அங்க. அங்க RSSக்கு BJPக்கான சண்டை ஒண்ணு நடந்துச்சு, இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது. Modi வர்சஸ் RSS நடந்துகிட்டு தான் இருக்குது. புரியுதுங்களா? நீ என்கிட்ட நான் கேண்டிடேட் போட்டிருந்தா ஜெயிச்சிருப்பாங்க, நீ கேண்டிடேட் போட்டதுனால தான் தோத்தன்னு Modi யையும் அமித்ஷாவையும் பார்த்து சொன்னார்ல யோகி ஆதித்யநாத். ஏன் சொன்னாரு? ஒரே கட்சி தானே, டபுள் என்ஜின், ஏன் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்த்து சில இழுக்குது? Modi பதில் சொல்ல வேண்டியதுதானே? இதுதான் உண்மை. நான் ஒரு ஆதாரத்தை சொல்றேன். எங்கெல்லாம் பாஜக ஜெயிச்சதோ மாநில மக்களவை தேர்தல்களில், சட்டப்பேரவை மக்களவை தேர்தலில், அங்கெல்லாம் நடந்த வாக்குச்சீட்டில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பாருங்க தோத்துருக்கோம். கர்நாடகாலேருந்து எடுத்துக்கோங்க, உத்தரப்பிரதேசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சியில எங்கெல்லாம் வாக்குச்சீட்டு இருக்குதோ அங்கெல்லாம் தோத்துருக்கோம்.
இது காங்கிரஸ்க்கும் பொருந்துமா சார்? கடந்த 10 ஆண்டுகள் அவங்களும் பல சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பாங்க.
ஆமா, இல்லைன்னு சொல்ல, நான் தான் எழுதியிருக்கிறேன். இதை முதல்ல இந்த ஹேக்கிங்கை கொண்டு வந்து செயல்படுத்துறது சோனியா காந்தி தான் சொல்லி நான் சொல்லியிருக்கேன். 2009 அவங்க தான் பண்ணாங்க, it has been hacked அப்படின்னு சொன்னவனா, புரியுதுங்களா? அது ஒரு இணையதளமே எழுதுனா. இதெல்லாம் ஐயா அதிகாரத்துல இருக்கிறவன் தகுடு திருத்தம் பண்ணுவான். அதுக்காக தான் தேர்தல் ஆணையன்றதை சட்டபூர்வமான ஒரு அமைப்பை கொண்டாந்தது. அப்புறம் நீயே நாணயமானவன் தானே BJP. ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் ஆக 3 பேரும் சேர்ந்து தேர்தல் கமிஷனர் நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சுல்ல, ஏன் ஏற்றுக்காத சட்ட திருத்தம் பண்ணாரு? ஏன் உச்ச நீதிமன்ற நீதிபதி தூக்கிட்டு அந்த இடத்துல ஒரு மினிஸ்டர் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இவர் அமித்ஷா முடிவு எடுக்கிற மாதிரி ஏன் பண்ணாரு? நாணயமானவன் தானே. இது பதில் சொல்லட்டும் Modi. பக்கா திருடன்க இவங்க. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எந்த கள்ளத்தனத்துல வேணாலும் ஈடுபடுவாங்க. எனக்கு தேர்தல் ஆணையம் ஏன் இப்படி போச்சுன்றது தான் கேள்வி. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கூதெல்லாம் இருக்குது. வாக்காளர் சேர்ப்பு நடவடிக்கையில நான் போயிட்டு உங்களுடைய வாக்காளர் பட்டியலிருந்து உங்களுடைய பேரை நீக்கலாம் தெரியுமா? உங்களுடைய நாலேஜ் எல்லாமே நார்பாப் அப்படின்ற ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்குது, தேர்தல் ஆணையத்துடைய போர்ட்டல். அதில் போயிட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் என்னைக்கு போயிட்டு அதை டெஸ்ட் பண்ணுங்க. இந்த நாட்டு தேர்தலில் மட்டும் தோடா 2019 தேர்தலில் 12 கோடி 70 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து அவருடைய நாலேஜ் எல்லாம் நீக்கப்பட்டாங்க.
இங்க இருக்கிற சவேரா ஹோட்டல் ஓனர்ல இருந்துட்டு, நம்ம சிவகார்த்திகேயன் ஹோட்டல்ல இருந்துட்டு, கார்த்திகை கன்னியாகுமரியில இருந்து 48 கிராமங்களை சேர்ந்த 52,000 வாக்குகள் உட்பட எல்லாம் நீக்கப்பட்டுச்சு. என்ன பதில் சொல்லுச்சுன்னு சொல்லுங்க. யார் நீக்கணும்னு சொல்ற தேர்தல் ஆணையம் சொல்லட்டும், கேட்குறேன்.
ஆனா சார், Rahul Gandhi யோட குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. கடந்த மகாராஷ்டிரா தேர்தலிலேயே நீங்க இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஆங்கில நாளிதழுக்கு நீங்க வந்து எழுதிருந்தீங்க. அப்பவே நாங்க Rahul Gandhi யை கூப்பிட்டோம், அப்போ அவர் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
Rahul Gandhi ஒரு கவுண்டரா ஒன்னு கேட்டாரு, நான் வரேன் உன்னோட பேசுறேன், எனக்கு இந்த புதுசா சேர்க்கப்பட்டவங்கள பட்டியலை அனுப்புனாரு.
அப்ப கொடுக்கலையா?
அது மோசடி ஆணையம். நான் வந்து பேசுறேன், எப்படி பேசுறேன் பாருங்க. அது ஒரு மோசடி ஆணையம். It is doing forgery. அப்புறம் என்ன அது? ஏங்க வெளிப்படைத்தனம் தாங்க ஜனநாயகம். எந்த நீதிமன்றத்திலும் நான் சொல்ல தயார். 70வது வயசுல நான் இருக்கேன், புரியுதுங்களா? அரசியல்ல இன்னைக்கு நேரத்தில் பெருந்தலைவருடைய கையை பிடிச்சி நான் அரசியலை பார்த்தவன், புரியுதுங்களா? சும்மாலாம் வந்துட்டு இங்க உட்காந்துலாம் பேசிட்டல, எனக்கு நல்லா தெரியும் எவன் அயோக்கியன், பார்த்த பார்வையில சொல்லிட்டு போயிடுவேன் நான். அவ்வளவு தூரம் தெரியும் எனக்கு. நீ யார்? நீ இந்த நாட்டுல நேர்மையா தேர்தலை நடத்துறதை தவிர உனக்கு என்ன வேலை? உன் தேர்தலை நேர்மையா நடத்துறதுக்கான அத்தாட்சி இவிஎம்மா? உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா சொல்லாத. இந்த நாட்டுல இந்த இவிஎம் மிஷினுக்கு எதிராக போனது மாதிரி வழக்குகள் வேற எது மேலேயும் போனதில்லை. டிஸ்பியூட் எப்படி தரப்ப வரும்? ஐயா மீண்டும் ஒரு முறை வாக்கு எண்ணிக்கை நடத்தணும், அவங்க வந்துட்டு போஸ்டல் ஓட்ஸ்ல வந்துட்டு தப்பா எண்ணிட்டாங்க, இதுதான் கேஸா போகும், அது உயர்நீதிமன்றத்திலே முடிஞ்சிடும். ஐயா அப்பாவுனுடைய கேஸ் மாதிரி, சபாநாயகர் அப்பா கேஸ் மாதிரி. நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ போறது எவ்வளவு வழக்கு தெரியுங்களா? ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் ஒரு வழக்கு போட்டார். இதுல சிப் இருக்கு இல்லையா, இவிஎம் சிப் இருக்கு இல்லையா, அவனுடைய சோர்ஸ் கோடு எங்கே எழுதப்பட்டது, அது நேர்த்தியாக எழுதப்பட்டிருக்குதா? இதை மட்டும் நீங்க தேர்தல் ஆணையத்தை விசாரிச்சு எங்களுக்கு பதில் சொல்லுங்க. யார் உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் சொல்றாரு. இதை சர்வதேச அளவுல ரெப்யூட்டடா இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் இன்ஸ்டிடியூஷன் கிட்ட இருந்து கேட்டு எங்களுக்கு சொல்லுங்க. நான் வரல, கிராஸ் எக்ஸாம் எல்லாம் பண்ண வரல. உச்ச நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லுது? No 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 no, that is an independent institution, we cannot summon them, we cannot entertain your petition அப்படின்னு ரிஜெக்ட் பண்றீங்க. என்னது இது? உன்னை என்ன சர்டிபிகேட்டை கொடுக்க சொன்னோம் நாங்க? உன்னை சொன்னது நான் சோர்ஸ் கோடு சரியா எழுதப்பட்டிருக்கா இல்லையா? நான் ஏக்கு ஓட்டு போட்டேன்னா ஏ தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லட்டும், அந்த மெமரி சிப் சொல்லட்டும். நீயே சொல்லிட்டு போற. அப்ப நீங்கெல்லாம் யார்? சங்கி கூட்டம், அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் பண்ணிச்சு, இப்ப BJP பண்ணுது. பட்டவர்த்தனும் சொல்றேன், இதுல Rahul Gandhi லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. அவர் இப்பங்க. ஆனா ஒண்ணு, Rahul Gandhi பேசணும் தான் நீங்க வந்து எனக்கு கேள்வி கேட்குறீங்க.
சார், அவர் சொல்ற இன்னொரு விஷயம் வந்து 100 தொகுதிகளுக்கு மேல இந்த முறைகேடு நடந்திருக்கு.
ஆமா
ஒரு தொகுதியில 6 லட்சம் வாக்காளர்கள் 1.5 லட்சம் பேர் வந்து ஃபேக் ஓட்டர்ஸ் அப்படின்றது தேர்தல் ஆணையம் வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுன்னு சொல்லி சிம்பிளா சொல்லிட்டு போறாங்க.
ஆமா, எந்த தொகுதின்னு நீ கேட்கணும்.
கேட்டுச்சா தேர்தல் ஆணையம்? Mister Rahul Gandhi, which is the constituency that you mention? Please I come along with you. Show. அதான் நீ கேட்கணும். காங்கிரஸ் ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் சார். காங்கிரஸ் ஐயநாதன்ல ஒரு 10 பேரோட சேர்ந்து ஒர்க் பண்றவங்க கிடையாது. காங்கிரஸ் பெரிய ஆர்கனைசேஷன். சசிகாந்த் செந்தில் இருக்கிறாரு. இவங்கள என்ன சாதாரண ஆட்கள் நினைக்கிறீங்களா நீங்க? உள்ள இருந்து இவங்களுடைய யோக்கியதையெல்லாம் பார்த்துட்டு தான் வெளில வந்து தேர்தல் நிற்கிறாரு. Not a simple person. நிறைய பேர் இருக்கிறான் அந்த மாதிரி காங்கிரஸ்ல. ஒட்டுமொத்த கட்சியும் வேற எதனா சொல்லிட்டு போங்க, இருக்கிறான். அவன் தான் கண்டுபிடிச்சவன். பாஜக காரன் போட்டிருக்கானே, என் புத்தகத்தை எடுத்து பாருங்க, பெங்களூர் சவுத் கான்ஸ்டிடியூன்சில சார் எவ்வளவு முஸ்லீம்களுடைய ஓட்டு எடுத்திருக்கிறான் தெரியுங்களா உங்களுக்கு? 4 கோடி முஸ்லீம்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் 2019 மட்டும். 4 கோடி முஸ்லீம்ஸ் தெரியாது யாருக்கும். ஜனவரியில உங்க பேர் இருக்கும், நீங்க ஏப்ரல் மாசம் ஓட்டு போட போது இல்லைன்ற என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? என்ன பண்ண முடியும் உங்களால? What is this utter nonsense, forgery, fraudulence.
இப்போ Rahul Gandhi கிட்ட ஆதாரம் இருக்கு, இதை வந்து வெளியிட்டனா மிகப்பெரிய ஒரு அணுகுண்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. Rajnath singh என்ன சொல்றாருன்னா, நீங்க அந்த ஆதாரத்தை வெளியிடுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஒருவேளை Rahul Gandhi வந்து Rajnath singh அவர்கள், Rajnath singh
யார் சொன்னது வெளியிடுங்கன்னு? யாரு? Rajnath singh யாரு?
பாதுகாப்புத்துறை அமைச்சர்,
நீ ஏன் அதுக்கு வர? ரஃபால் விமானத்தை ஒப்பந்தம் போட போது நீ ஏன் இல்லைன்னு நான் கேள்வி கேட்டேன்னா நீ பதில் சொல்லு. பாதுகாப்பு அமைச்சரான Rajnath singh ரஃபால் ஒப்பந்தம் போடப்பட்ட போது ஏன் Modi யோட அவர் இல்லை அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன்னா நீ பதில் சொல்லு. அன்னைக்கு நீ கிடையாது, சீன்லயே கிடையாது. இது தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட விஷயம். நீ யார் பதில் கேட்கறது எங்களை? உங்களை பார்த்து BJP கவர்மெண்ட்டை பார்த்து கேட்டாரா Rahul Gandhi?
குற்றச்சாட்டு தானே சொல்றது. 100 தொகுதிகளை பாஜக வந்து முறைகேடு பண்ணியிருக்காங்கன்னு
ஏங்க பாஜக முறைகேடு பண்ணாங்க. யார் நடத்துன தேர்தலை?
தேர்தல் ஆணையம்.
உங்க புள்ள ஸ்கூல்ல போயிட்டு ஒரு பையனை அடிச்சுட்டான். உங்களை தானே கேள்வி கேட்குறாங்க. உங்க பையனுடைய ஃப்ரெண்ட் வந்து பதில் சொல்லுவானா? சொல்லாமா? அதானே இங்க தேர்தல் ஆணையில பதில் சொல்லணும். நீ யார் நடுவில் சொல்ற? அப்ப எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ற அதானே இது. நீ யார் விடுறதுக்கு உள்ள? இவ்வளவு கேள்வி நாங்க பாஜகவினரை பார்த்து நான் கேட்டு அப்படியே நான் புத்தகம் எழுதி வச்சிருக்கிறேன் இல்லையே. நீங்க தான் ஃப்ராடுன்றது தெரியுமே. நீ ஃப்ராடா கூட இருக்கலாம், தேர்தல் இது ஜனநாயகத்துல இருக்கு. நான் தான் பார்த்து ஓட்டு போடணும். திருடனா நல்லவனா அப்படின்னு நான் தான் பார்த்து ஓட்டு போடணும். 4 ரவுண்டு வரைக்கும் Modi பின்தங்கி இருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன செய்தி? ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் கடைசியா சாயந்தரம் வருது, Modi வென்று விட்டார். அதானே வந்துச்சு. இதை வெளிப்படைத்தன்மையா? இதை நான் யாரை பார்த்து கேட்கிறேன்? தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கிறேன் இல்லையா?
ஆனா ஒருவேளை சார் இந்த Rahul Gandhi அவர்கள் இந்த குற்றச்சாட்டு ஆதாரத்தோட வெளி வச்சார் அப்படின்னா இது எந்த மாதிரியா சட்ட ரீதியாக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சொல்லுங்க?
முதல்ல இந்த தேர்தல் ஆணையம் நம்பகத்தன்மையை இழக்கும். இது பயன்படுத்தப்பட்டது அப்படின்றத இந்திய மக்கள் அனைவரும் உணர்வார்கள்.
புரியுதுங்களா? Rahul Gandhi தோத்துட்டாரு, அது போய் அதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியுங்க. BJP யினுடைய இந்திய அளவில் அதனுடைய ஸ்ட்ரென்த்து 15 to 20% தான், அதை தாண்டி கிடையாது. அதுக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்களுக்கு எதுவுமே கிடையாது. நான் நிரூபிச்சிருக்கிறேன், எடுத்து படிங்க ஐயா, ஆதாரபூர்வமா நான் எழுதி வச்சிருக்கிறேன். நான் கேட்கிறேன், எப்படி உனக்கு ஓட்டு? சட்டமன்ற தேர்தலில் நீ காலி, ஆட்சி இழந்துட்ட கர்நாடகாவில் 104 சீட்டு தான் உனக்கு வந்துச்சு. ஆட்சி அமைக்க பார்த்தா முடியல. அதுக்கப்புறம் காங்கிரஸ் HD Kumaraswamy வச்சு ஆட்சியை பண்ணிட்டாங்க, நீ வெளில வர. அதுக்கப்புறம் மக்களவை தேர்தல் நடக்குது 5 மாசத்துல, நீ 28க்கு 28 எப்படி
இல்ல சார், ஒடிஷாவுல சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒரே தடவை நடந்தப்ப 2019 சட்டமன்றத்துல வந்து நவீன் பட்நாயக் ஜெயிக்கிறாரு, நாடாளுமன்றம் வரும்போது பாஜக ஜெயிக்குது. அப்ப மக்கள் அந்த மாதிரி தான் ஓட்டு போடுறாங்க.
அப்படி நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க எப்பயாவது? ஐயா, நான் மக்களோட மக்களா வாழ்ந்தவன். நான் பழைய காங்கிரஸ்ல இருந்தேன், காமராஜரோட ஜனதால இருந்தேன், திராவிடர் கழகத்துல இருந்தேன், தமிழோட விடுதலைக்காக உழைச்சேன், சரிதானா? அப்புறம் ஜனதா தளுக்கு வந்தேன், விபி சிங்குடைய கட்சி தலைவர் சிவாஜி கணேசன் ஐயா இருந்தபோது நான் வந்து இந்த கட்சியில தென் சென்னை மாவட்ட இளைஞர் ஜனதாதள் தலைவர். நான் அவரோட பேசுவேன், விபி சிங்கோட 1 to 1 3 நாள் பேசியிருக்கிறேன். ஓகே. அதுக்கப்புறம் ஐயா பழ நெடுமாறனோட தமிழர் தேசிய முன்னணியில இருந்திருக்கேன் துணைத் தலைவரா. அவர் ஐயா தலைவர், நான் துணைத் தலைவர். இவ்வளவு கிரெடென்ஷியல் இருக்குது என்னை சுத்தி. என்கிட்ட இவங்க ஏமாத்தலாம் முடியாது. மக்கள் வந்துட்டு அசம்பிளியில் இப்படி போடுறாங்க, இதுல இப்படி போடுறாங்க, இந்த குத்தெல்லாம் என்கிட்ட குத்தாதீங்க. அப்படிலாம் மக்கள்லாம் ஓட்டு போடுறதெல்லாம் கிடையாது. 80ல நடந்துச்சு, திமுக காங்கிரஸ் ஓட்டு போட்டாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? எம்ஜிஆரோட ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணீங்க. கோவம் வந்துச்சு, எதிர்த்து போட்டாங்க. நான் அப்படிதான் போட்டேன். அப்ப அது நடக்கும். ஒரே நேரத்துல தேர்தல் நடக்குமா? நான் இங்க மட்டும் தாமரைக்கு குத்துவேனா? என்னங்க தாமரைக்கு ஓட்டு போடுறதுக்கு இந்த நாட்டில் இருக்க ஒரு இந்தியனுக்கு என்ன அடிப்படை இருக்கு சொல்லுங்க. அதானி ஓட்டு போட்டாரு, அம்பானி ஓட்டு போட்டாரு, ரிலையன்ஸ் ஓட்டு போட்டாரு, அனில் அம்பானி ஓட்டு போட்டாரு, அப்புறம் அவர் பேர் என்னது நடிகர் அமிதாப் பச்சன் ஓட்டு போட்டாரு. சொல்லுங்க, அவங்கெல்லாம் ஓட்டு போடலாம். இந்த நாட்டில் இருக்க ஏழை எளிய விவசாய தொழிலாளர் பெருமக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லுங்க. எதுக்காக ஓட்டு போட்டான்னு சொல்லுங்க. சொல்லட்டும். யாரும் போட மாட்டாங்க சார், எனக்கு தெரியும். Modi யை பத்தி ஒரு போட்டுக்காரன் சொல்றான், எங்க வாரணாசியில இந்த படித்துறையில ஒரு படித்துறையிலேருந்து இன்னொரு படித்துறையை கொண்டு போய் காட்டுவான் டூரிஸ்டுங்களுக்கு. இந்த படித்துறை பேர் இது, இந்த படித்துறை பேர் ராமன் படித்துறை, இப்படியெல்லாம் சொல்லிட்டு நான் போயிட்டு சுத்தி காட்டுவார். ஒரு 50 ரூபா வாங்குவேன். நான் எல்லாத்தையும் நல்லா பண்ணி தரேன்னு சொன்னாரு. சரி, நான் ஒத்துக்கிட்டேன். இங்க இருக்கிற கடைகள்லாம் இடிச்சுவிட்டான். இதை வந்துட்டு பெரிய ஒரு அப்படியே அங்கேருந்து நடந்து வந்தா அப்படியே சுத்தமாக ஆக்கி விட்டான், எல்லாம் பண்ணிவிட்டான். கடைசியில் குஜராத்லேருந்து எடுத்துட்டு வந்து பெரிய போட்டை தந்து விட்டான்.
அதில் 500 ரூபா வாங்கிட்டு எல்லா படித்துறையும் காட்டிட்டு வந்து நிறுத்துறாங்க. இன்னைக்கு என் பொழப்பில் ஒன்றும் இல்லை, போயிடுச்சுன்னா யாரு? போட்டுக்காரன். இந்தாண்ட அங்கே நெசவு தான் அங்கே வந்துட்டு முக்கியமான தொழில். எங்க? வாரணாசியில். அந்த நெசவு தொழில் பண்ணிட்டு இருந்தவனை எல்லாரையும் அடிச்சு கிடிச்சு காலி பண்ணிட்டு எல்லாம் பெருசாயிடும் அப்படி விடான்னு சொன்னான். இந்த கடைக்காரங்கிட்ட எல்லாம் பெரிய கடை, எல்லாம் BJP தான் சொல்லிக்கிள்ளி எல்லாத்தையும் அடிச்சு கிடிச்சு உடச்சு விட்டாருங்க. கடையெல்லாம் கட்டி முடிச்சிட்ட உடனே எப்போ எங்களுக்கு கடை தெரியும் எப்போ அப்படின்னா கொண்டு வா 25 லட்சம் ரூபா, 25 லட்சம் ரூபா கூட கடை தரேன். யாரு? இந்த கடையை வச்சுட்டு இருந்தானே சின்ன சின்ன கடைங்க, டப்பு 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 வீடை தட்டிட்டு தானே அவங்ககிட்ட போட்டு 25 லட்சம் கேட்டாங்க. போச்சு, அவன் ஓட்டு போடல. நாங்கள் தட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ என்ன ஆளுக்கு ஆளு தெருவுக்கு தெரு வீட்டுக்கு வீடு டீ ஆயா வைக்க முடியும்? அவ்வளோ டீயை யார் யார் வந்து குடிப்பாங்க? எல்லாம் BJP இந்த Modi க்கு எதிராக ஓட்டு போட்டான். அதான் 4 ரவுண்டு வரைக்கும் பின்தங்கி இருந்ததுக்கு காரணம். அதுக்கப்புறம் ஒரு முன்தங்கிட்டார் போய். அது என்னதுன்னு கேளுங்க. இந்த தேர்தல் ஆணையத்தை, மானங்கெட்ட தேர்தல் ஆணையத்தை கேளுங்க.
பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாக பதில் தந்தமைக்கு நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள் சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.